ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. நிறைய பேர் வீடுகளில் செல்ல பிராணிகளை வளர்க்க விரும்புவாங்க. சிலர் நாய்கள் அல்லது பூனைகள் போன்ற விலங்குகளையும், இன்னும் சிலர் கிளிகள் அல்லது பிற பறவைகளையோ வளர்க்குறாங்க. விலங்குகள் மற்றும் பறவைகளை வளர்ப்பது மங்களகரமானதாகவும் புண்ணிய செயல்களாகவும் சொல்லப்பட்டாலும் ஒவ்வொரு உயிரினமும் குறிப்பிட்ட கிரகங்களுடன் தொடர்புடையதாக இருப்பதால் உங்க ராசிப்படி எந்த உயிரினத்தை நீங்க வளர்க்க வேண்டும் என்று ஜோதிடம் சொல்லுதுங்க. ஒருவேளை ஜோதிடப்படி செல்ல பிராணிகளை ராசிப்படி தேர்வு செய்யவில்லை என்றால் அது அசுபமான பலன்களை கொடுக்குங்க. பெரும்பாலும் பூனைகள் இருட்டில் தான் வேட்டையாடும். பூனை நாய் போல நன்றியுடன் இருக்காதுங்க. நாம் வளர்த்த நாய், பூனை போன்ற விலங்குகள் நாம் வீட்டை காலி செய்து போகும்போது நாய் நம்முடன் வந்துவிடும். பூனையோ அந்த வீட்டிலேயே தங்கிருங்க. நாம் வெளியே போகும்போது பூனை குறுக்கே சென்றால் அது அபசகுணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜோதிடப்படி பூனைக்குரிய கிரகம் ராகு பகவான். சரி, எந்த ராசிக்காரர்கள் பூனைகளை வளர்க்க கூடாது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாங்க. மேஷம், விருச்சிகம். விருச்சிகம் மேசத்தை ஆளும் கிரகம் செவ்வாய் பகவான்க. பூனை ராகுவின் வாகனமாக கருதப்படுவதால் ராகுவால் ஆளப்படுதுங்க. மேசராசிக்காரர்கள் பூனையை வளர்த்தால் அவங்களோட வாழ்க்கையில் முகம் சுளிக்க வைக்கும் நிகழ்ச்சிகள் நிகழ்ந்து கொண்டே இருக்குங்க. வீட்டில் பெரும்பாலும் சண்டைகள், நெருக்கடிகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. மேலும் பெண்களாக இருந்தால் கணவன் மனைவிக்குள் பிரிவினையை ஏற்படுத்துங்க. தனுசு, மீனம். மீனம் தனுசு ராசிக்காரர்கள் குரு கிரகத்துடன் தொடர்புடையவங்க. ஜோதிட சாஸ்திரப்படி தனுசு ராசிக்காரர்கள் மற்றும் மீன ராசிக்காரர்கள் பூனையை வளர்த்தால் மனநல கோளாறுகள் ஏற்படுங்க. தேவையில்லாத கெட்ட சகவாசங்களை ஏற்படுத்தும். பணம் பல வழிகளிலும் விரயமாகிக் கொண்டே இருக்குங்க. சிம்மம். இந்த ராசியின் அதிபதி சூரியன். எனவே இந்த ராசிக்காரர்கள் வீட்டில் பூனையை வளர்க்க கூடாதுங்க. அப்படி பூனையை வளர்த்தால் வாழ்க்கையில் உயர்வு என்பதே கிடைக்காதுங்க. ஒரு வளர்ச்சி இருக்காது. உடல்நிலையில் அடிக்கடி ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுங்க. கடகம். இந்த ராசி சந்திரனால் ஆளப்படுதுங்க. கடகராசிக்காரர்கள் பூனையை வளர்த்தால் மரணத்திற்கு ஒப்பான கண்டங்களை ஏற்படுத்துங்க. மனம் அடிக்கடி சஞ்சலம் அடைந்து கொண்டே இருக்கும். அடிக்கடி நோய்வாய்ப்படுவாங்க. உடல்நல கோளாறுகள் அடிக்கடி ஏற்படுங்க. இந்த ராசியில் உங்க ராசி இருக்கா? அப்போ நீங்க பூனை வளர்க்குறீங்களா அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.